என்னுடைய தாய்மார்கள், பெண்கள், ஏமா நீங்க நினைச்சு பாருங்க. நான் ஏதோ வீம்புக்குன்னு நான் சொல்லல. நான் ஒரு டாக்டர் படிப்பு படிச்சிருக்கிறேன், எனக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு தெரியும். இவங்க தான் மறுபடியும் சாராயத்தை தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தினாங்க. மறுபடியும் நாற்பது ஐம்பது ஆண்டுகள் சாராயம் இல்லாத தமிழ்நாட்டை கலைஞர் ஆட்சியில மீண்டும் கொண்டு வந்தாங்க, சாராய கடையை கொண்டு வந்தாங்க. அப்ப இருந்து மூன்று தலைமுறைகளை நாசப்படுத்திட்டாங்க. ஆனா அதை விட மோசமா இப்ப நடக்குது. இதில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பெண்கள், தாய்மார்கள், பெற்றோர்கள், நான் சொன்னதை நீங்க தயவு செய்து கேளுங்க. நான் சொல்றது மிக மிக முக்கியமானது. நான் சொல்றேன், சாராயத்தை விட, மதுவை விட மிக மோசமான ஒரு கலாச்சாரம் தமிழ்நாட்டில் இன்று இந்த ஆட்சியிலே நிலவுகிறது. என்ன கலாச்சாரம்? கஞ்சா, போதை பொருள், போதை ஊசி, போதை பவுடர், போதை மாத்திரை, போதை எண்ணெய். ஏமா இது போன்று இந்தியாவிலே வேற எந்த எந்த மாநிலத்திலும் இந்த சூழல் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கு. காரணம், இதற்கு முழு காரணம் யாருன்னா ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஏன்னா இது உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலம். இது ஒரு மருத்துவனா நான் சொல்றேன், ஒரு டாக்டரா நான் சொல்றேன். ஏன்னா இதெல்லாம் அவங்கள பாதிச்சா அவங்க வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. இந்த தப்பை நீங்க கடந்த தேர்தலில் நீங்க செய்தீர்கள். மீண்டும் இந்த தவறை தயவு செய்து செய்யாதீர்கள். கடந்த மூன்று தேர்தலிலும் திமுகவுக்கு நீங்கள் வாக்களித்தீர்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதற்கு முப்பத்தி ஒன்பதை கொடுத்தீர்கள். சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் ஆட்சிக்கு வர வைத்தீர்கள். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதற்கு நாற்பதை கொடுத்தீர்கள். மூன்று தேர்தலில் திமுகவுக்கு வெற்றியை கொடுத்த தமிழக மக்களே, உங்களுக்கு கிடைத்தது என்ன? கஞ்சா, அபின், cocaine, heroin, L S D, methyl amphetamine, சாராயம், கள்ளச்சாராயம், சந்துகடை, கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமைகள். நாலு வயசு குழந்தையும் விட மாட்டுறாங்க, எண்பது வயசு பாட்டியும். யாருக்கும் பாதுகாப்பு கிடையாது. இன்னைக்கு பெற்றோர்கள், குறிப்பாக தாய்மார்கள், தன் பிள்ளைகளை பள்ளிக்கூடம் அனுப்பி, பெண் பிள்ளைகளை பள்ளிக்கூடம் அனுப்பி, ஐயோ என் பொண்ணு பத்திரமா வருமா, வேலைக்கு அனுப்பி என் பொண்ணு பத்திரமா திரும்புமா, காலேஜுக்கு அனுப்பி ஐயோ எப்போ என் பொண்ணு வரும் பத்திரமா. ஏன்னா அங்க தெரு தெருவா கஞ்சா பொட்டலம், காக்கேன், ஹெராயின், பவுடர் பவுடர், ஊசி கீசி எங்க பார்த்தாலும் தாறுமாறா வித்துட்டு இருக்க. இது யார் தெரியுமா விற்கிறா? யார் விற்கிறா? திமுக காரங்க விற்கிறா.